அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு ராமநாதபுரத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அதாவது இன்னொரு மழை பொழியட்டும். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மாவட்ட கலெக்டர் மாண்புமிகு விஷ்ணு அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கூட இருக்க உதவியாளருக்கு மலையில கொடை பிடிச்சிட்டு வர்ற மாதிரி. ஸோ இவ்வளோ வந்து ஒரு அன்பான ஒரு கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வரலாறு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அவங்க வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டாடா எலெக்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ பொருளாதாரம் படிச்சிருக்காங்க. அதோடு சேர்த்து மக்கள் மேலாண்மை பப்ளிக் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு படிப்பையும் படிச்சிருக்காங்க. எல்லாம் படித்து முடிச்சுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அஞ்சலகத்துறையிலையும் வேலை பார்த்துருக்காங்க. கண்டினியூஸாக அவங்க சிவில் சர்வீஸ் எழுதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அவங்க வந்து ஐஏஎஸ் தகுதி பெறுறாங்க. அப்படி ஐஏஎஸ் தகுதி பெற்ற உடனே முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் வந்து அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுறாங்க. ஸோ அவருடைய காலங்களில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் அவர் வந்து இருந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் போன்ற பகுதிகளில் வந்து துணை கலெக்டராகவும் துணை நீதிபதியாகவும் கூடுதல் நீதிபதியாகவும் இருந்திருக்காரு. அதே மாதிரி கடைசியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலியில் வந்து அவருடைய மாநகராட்சி கமிஷனராக பொறுப்பேற்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டோம்னா அங்கே பாதாள சாக்கடை திட்டம், அதுக்கப்புறம் ஸ்மார்ட் சிட்டி திட்டம்லாம் ரொம்ப திறம்பட செஞ்சனால திருநெல்வேலி மக்கள்ல ரொம்ப பிடிச்ச ஒரு ஆணையராக இருந்தவர் தான் பதவிகள்லாம் வச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசாக வழங்கப்படுற வணிக வரித்துறையிலையும் இவங்க ஒரு பெரிய பதவியில் இருந்திருக்காங்க. தற்போது நடைமுறையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தின் நீர் வாட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் அதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீர் முதலீடுங்கிறது ஒரு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக தான் நம்மளுடைய விஷ்ணுவர்தன் சார் வந்து இருக்காங்க. இவங்களுடைய காலங்கள்லாம் முடிஞ்சும் போது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பரமக்குடியில் சப் கலெக்டராக இருந்து இப்போ நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கலெக்டராக வந்திருக்காங்க. போகிற இடம் எல்லாமே ஒரு மக்களுக்கு பிடித்த ஒரு கலெக்டராகவும் மக்களுக்கு பிடித்த ஒரு ஆணையராகவும் இருக்கிற நம்ம இவங்களுடைய மனைவியுமே ஒரு கலெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசா அஜித் அப்படின்னு சொல்கிற இவங்களுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போதைக்கு சிவகங்கை மாவட்டத்தோட இந்திய ஆட்சி பணி, அதாவது சிவகங்கை மாவட்டத்தோட கலெக்டரும் அவங்க தான். ஸோ இவங்களோட புலம் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டோம்னா இவங்க கேரளாவிலேருந்து வந்தவங்க, கணவன் மனைவி இருவருமே. ஸோ எங்கள் ஊருக்கு வர்ற கலெக்டர்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்க அந்த பாசத்துக்கு ரொம்ப இதாக இருப்பாங்க. ஸோ ராமநாதபுரம் சீமையும் சிவகங்கை சீமையும் ஒன்றுக்கு ஒன்று இருந்தது காலத்துல பிரிச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம ரெண்டு மாவட்டங்களை ஆட்சி பண்ணுறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ராமநாதபுரத்துக்கு வந்ததுக்கு உடனே பார்த்தீங்கன்னா இளைஞர் நலன், அதுக்கப்புறம் விளையாட்டில் வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் காட்டிட்டு இருக்காரு. சமீபத்தில் நடந்த எல்லா இடங்களையும் இருக்கிற அந்த செஸ்ட் போட்டிகள் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து தலைமை வச்சு நிறைய ஊக்குவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு ஒரு மீட்டிங்லையும் ராமநாதபுரம் மாவட்டத்தை ஒரு முன்னோடி மாவட்டமாக கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய பணிகள் சீரும் சிறப்பாக இருக்கட்டும் சார். அதே மாதிரி சோசியல் மீடியாவில் அவங்களுடைய பதிவுகள் பார்க்கும்போது ரொம்ப ஒரு எளிமையான மனிதராக தான் இருக்கார். ஒரு சப் ஒரு கலெக்டர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கேஷுவலாக ஒரு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் அவங்களுடைய பதிவுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் எங்கள் ராமநாதபுரத்துக்கு கிடைச்சது ராமநாதபுரத்தை இன்னும் ஒரு படி முன்னாடி கொண்டு போக நம்புகிறோம். உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஸோ இப்படி போன்ற ஒரு ஆட்சியாளரை பற்றி தகவலை இந்த ஒரு அருமையான காலை வேளையில் உங்கள்கிட்ட சொல்றதுல ஒரு பெரிய சந்தோஷம். சிறப்பான முறையில் கேமரா எடுத்துக்கிற நண்பர் அஜித்குமார் அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.